Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபி என்ன பண்ண போகிறேன்னா மசால் வடை பண்ண போகிறேன். இது ஸ்பெசிஃபிக்காக என்னோடய ஃப்ரெண்டு வந்து லாஸ்ட் மந்த் கேட்டிருந்தா, அவன் நேற்றுக்கு கூட மெசேஜ் பண்ணிட்டா எனக்கு மசால் வடை ரெசிபி போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி அதை பண்ணலான்னு இருக்கேன். நான் எப்படி பண்ணுறேங்கிறத காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். அதை வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இந்த கடலைப்பருப்பை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டுடலாம். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பை இதை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுருவோம். இந்த ஒரு புடி மட்டும் நம்ம வந்து வச்சுப்போம். கடைசியாக இந்த ஒரு புடி மட்டும் வச்சுப்போம். சோம்பு போட்டுக்கலாம். மிளகா வத்தல் போட்டுக்கிறேன். வெங்காயம் நறுக்கி வச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். வாசனையாக இருக்கும், அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். இதை வந்து இப்போ அரைச்சின்னு வந்துடலாம். வச்சுட்டேன் இப்போ. ஸோ அட்லீஸ்ட் இது இந்த அளவுக்கு இருக்கணும் அரைச்சது. இப்போ நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இப்போ இந்த அரைச்ச விழுதை போட்டுக்கலாம். இப்போ அதில் நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சோம் இல்லையா, வெங்காயத்தை போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுண்டு நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைக்கணும் இந்த மாதிரி. இப்போ நல்லா எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சுட்டேன். அடுத்தது நம்ம இலுப்பச்சட்டியை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ கையை நான் கொஞ்சம் நம்ம நல்லா நனைச்சிண்டு அவங்கவுங்க த சைஸுக்கு என்ன வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் மசால் வடைன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் பெருசாகவே பண்ணுறேன்.
இந்த மாதிரி பண்ணி இலையிலையும் பண்ணலாம், கையிலையும் பண்ணலாம். இலை இருந்தாலும் பண்ணலாம், இல்லை பால் கவர் இருந்தால் பால் கவரில் பண்ணலாம். மெதுவாக போடுங்க அப்படி. அது கொஞ்சம் காஞ்சோனும் இன்னொன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு இன்னொன்று போட்டுடலாம். மெதுவாக போடணும். பிகினர்ஸ் வந்து ஜாக்கிரதையாக போடணும், எண்ணெய் கையில் பட்டுரும். மெதுவாக திருப்பி விடணும். மெதுவாக எடுத்து, வாவ் சூப்பராக இருக்குது பார்க்கவே. நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு இதில் போட்டுடலாம். இன்னும் ஒரு ரெண்டு வடை பண்ணிடலாம். அவங்க அவங்க என்ன சைஸ் வேணுமோ பண்ணிக்கலாம். இது மசால் வடை வந்து என்னோடய பொண்ணுக்கு பிடிக்காது. மெது வடைன்னா நல்லா சாப்பிடுவா. இது மெதுவாக போடுவோம். கலரே அழகாக இருக்குது, கடையில் போடுற மாதிரியே இருக்குது.
சூப்பர்.
சூப்பராக சுட சுட மசால் வடை வந்து பண்ணிட்டேன். ஸோ நான் இப்படி தான் பண்ணுவேன் எப்போதுமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you. Bye.